சூரிய கிரகண பயிற்சியார் துளாராசிக்காரருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். துளாராசிக்காரர்களுக்கு லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றுள்ளது. காலபுருஷனின் ஆறாம் வீடு அதிக கடன் வட்டியில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புள்ளது. வெளிநாடுகளில் வாழ்வோருக்கு பாதிப்புகள் அதிக அளவில் இருக்கும். தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு அதிக அளவில் பாதிப்பு இருக்காது. தாத்தா பாட்டிகளுக்கு பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கும் சூழல் உண்டாகும். நெஞ்சில் சளி கோர்ப்பது, மறைமுகமான இடங்களில் பிரச்சனை வருவது, எதிர்பார்க்கும் விஷயங்கள் நெகட்டிவாக நடப்பது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எதை முயற்சி செய்கின்றவங்களோ அதை அதே விஷயத்தை தள்ளி போய் நடக்கும். பன்னெண்டாம் இடம் என்பது முதுகு எலும்பின் கீழ் பகுதியில் பிரச்சனை வருவது, கணுக்கால் பிரச்சனை வருவது, கட்டாய இடமாற்றம் உண்டாகும். ஊர் மாற்றம், நாடு மாற்றம் ஏற்படும் சூழல் உள்ளது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வரும் மாற்றங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அந்தந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். இதுவரை இருக்காத வாய்ப்பாக வந்து இருக்கும். இடம் மாறுகிறோமோ வீடு மாறுகிறோமோ என்று யோசிப்பதை தவிர்த்துவிட்டு பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். விரயத்தில் இருக்கும் சூரியன் ஸ்தானம், சூரியன் சந்திரன் சேர்க்கை, அமாவாசை யோகத்தில் மகாலய பட்சத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றுள்ளதால் நீங்கள் உங்கள் அதிகாரியை விட்டோ அல்லது நீங்கள் உங்கள் அதிகாரியை விட்டோ செல்லும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக எலும்பு தொடர்பான பிரச்சனை, சிறு சிறு விபத்துகள், வயிற்றில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அனந்தசாயன், பத்மசாயன், ரங்கநாதன் என்று படுத்த நிலையில் இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு சென்று தாமரை புஷ்பங்கள், செம்பு பாத்திரம், நெல், கோதுமை, ஒரு துண்டு வெள்ளத்தை வைத்து சுவாமிக்கு தட்சணையாக கொடுத்து வழிபடுவது நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தும். ரகசியங்களை வெளியே சொல்லாமல் இருப்பது நல்லது. நன்றி.